வணக்கங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இது நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுக்கா கபிலர் மலைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் சிறுகுன்றபாளையம்.
வணக்கம்.
இங்கே தான் நம்ம எட்டு வருஷமாக ஒரு இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
பயிற்சிக்காக வந்திருக்கிறீங்க, உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்க.
ஆ, என் பேர் சுயம்பரசன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்துலேருந்து வந்திருக்கேங்க. அந்த மல்லித்தோட்டத்தோட அனுபவம் வந்து இவர் நல்லா அருமையாக ஷேர் பண்ணுறாரு. இதை கிட்ட வந்து பார்த்தா ஒரு ஒரு நல்ல அனுபவமாக நம்மளுக்கும் வரும். இந்த அனுபவம் எடுக்கிறது எனக்கு எப்படியும் பல வருஷம் ஆகும். அதனால தான் நான் நேரில் வந்திருக்கிறேன். இவருக்கு நான்
இப்போ நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க, அனுபவம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது. இதை நான் செஞ்சு இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை இருந்தாலும் அனுபவம் நம்ம தனியாக இருந்து கற்றுக்கிறதுக்கு இங்கே வந்து பயிற்சியில் வந்து கற்றுக்கிறதுக்கு விஷயங்கள்.
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக. இது எப்படி சொல்ல வர்றதுன்னா, நம்ம ஏட்டு சுரக்கையாக இருக்கிறோம் நம்ம இப்போது. அதை வந்து நம்ம இப்போ வந்து ப்ராக்டிக்கலாக பண்ணுறது எப்படின்னு இப்போ தான் தெரிய போகுது நம்மளுக்கு இன்னும்.
ம்
அவருக்கு என்ன ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ம்
என் பேர் வந்து சதீஷ்குமார். தருமபுரியிலேருந்து வந்திருக்கேன். இப்போ மல்லிகைப்பூ பார்த்தீங்கன்னா அந்த கொடி ஓடுறது, அது கிளை ஒடிச்சு விட்றது, அப்புறமா அந்த எரு கொட்டுறது, இலை மக்கிற இலை அதெல்லாம் போட்டு சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இயற்கை இந்த சாணப்பாசி கரைசல் இதை பற்றிலாம் கொஞ்சம் சொல்லி கொடுத்தாரு.
எல்லாம் இப்படி ஈஸியாக இருக்கா, புரிதலாக இருக்கா?
ஆ, புரிதலாக இருக்குது.
நான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செடி கவாத்து பண்ணிக்கிறேன்னு காட்டுப்பா. இப்போ கவாத்து பண்ணிவிட்டு இந்தட்டு வாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி இங்கே ரெண்டு பக்கம் வாணி எடுத்துக்கிறேன். வாணி எடுத்துட்டு அதாவது லேசாக மண்ணை ஒதுக்கிவிட்டு இந்த கவாத்து பண்ணுற செடியை உள்ள பலதானி விதைப்பு விதைப்பு பார்த்தீங்களா?
ம்.
இந்த வருஷம் விதைக்க முடியல. நான் விதைக்கிறப்பவும் இந்த தலையை உள்ளே தான் போட்டிருப்பேன் பழைய வீடியோவிலெல்லாம்.
ம்.
இந்த தலையை கீழே போட்டு நம்ம வெட்டுற இலைதலையெல்லாம் உள்ளே போட்டு அதுக்கு மேலே இங்கே கிட்ட வந்து காட்டுப்பா எப்படின்ட்டு இந்த தலை பூராமே இங்கே இருக்குது. அப்படி நெட்டில் காட்டு, மெதுவாக காட்டணும். இப்போ இந்த மாதிரி தலையை போட்டு அதுக்கு மேலே இது மாதிரி குப்பையை கொட்டி விட்டுறணும். இந்த அளவுக்கு தலை மூடுற அளவுக்கு குப்பை கொஞ்சம் அதிகமாக போட்டுடணும்.
ம்.
ஏன்னா நம்ம இப்போ நம்ம செலவு பண்ணுறத வந்து ஐயோ இவ்வளோ குப்பை போடுறோமே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த போடக்கூடிய குப்பை பார்த்தீங்கன்னா உடனடியாக செடிக்கு எனர்ஜியாக மாறும், எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும், ரிசல்ட்டும் கொடுக்கும்.
ம்.
நம்ம அப்பப்போ கொடுக்கலாம்னு நினைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு சத்து பத்தலைனாவே நோய் வரும், புழு வரும். அப்போ அதுக்கு செலவாகும். அந்த செலவு எல்லாம் சேர்த்து நம்ம இங்கே பண்ணும்போது இந்த ஈல்டை வந்து ஒரு அதிகபட்சம் பாஞ்சு டு முப்பது நாளைக்குள்ள நமக்கு எடுத்து கொடுத்துரு. செடி பூக்கு வந்த உடனே நமக்கு எடுத்து கொடுத்துரு. அந்த ஒரு மாதம் நம்ம ஆள் கூலியிலேருந்து இது பண்ணுற வேலை எல்லாமே எடுத்து கொடுத்துரு.
ம்.
அதுக்கு மேலே மீதி ஒரு பத்து மாதம் நமக்கு ஃப்ரீயாக நம்ம பூ பறிச்சுக்கிறோம். மேலே ஸ்ப்ரே பண்ணுறது நம்ம தயாரிச்சிருக்கிறோம்.
ம்.
அதுக்கு மேலே நம்ம பூ பறிக்கிற வேலை இந்த களை வெட்டுற வேலை மட்டும்தான்.
Okay okay.
அப்படிங்கிற நமக்கு எவ்வளோ மீதி ஆகும். ஆனால் இந்த மாதிரி முறையாக செய்யணும் இயற்கை விவசாயம்னா. இது ஏன் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு வந்து அங்கக கார்பன் தேவைப்படும், கரிமச்சத்து, அந்த பிஹெச் லெவல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
ம். ம்.
அந்த பிஹெச் லெவலை சரி பண்ணுறது நம்ம இந்த இலைதலை மக்கு தான். இப்போ இந்த இலைதலை மக்கு ஃபஸ்ட்டு மக்கிடுது.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குச்சி இருக்குது பார்த்தீங்களா? இந்த குச்சியெல்லாம் மக்கிறதுக்கு லேட் ஆகும்.
ம்.
அப்படிங்கிற நமக்கு ஒன்று ஒன்றா மக்க மக்க இந்த குப்பையும் வந்துடும்.
Okay okay.
நமக்கு லேசாக மக்க மக்க அதனுடைய சத்து எடுக்க ஆரம்பிக்கும். இப்போ என்ன பண்ணுறோம்னா இதை லேசாக மண்ணை போட்டு மூடிட்டு இந்த டியூப் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த டியூப்பை தூக்கி மேலே போட்டுருவோம்.
ஈரப்பதம் அதை.
ஆமாம், இந்த மண் இது அதுக்காகத்தான் இப்படி மேலே வச்சுருக்கோம். இது காட்டுப்பா, இந்த மண்ணை இப்படி லேசாக மட்டும் மூடி விட்டால் போதும், அவ்வளோதான். இந்த டீ மூடியாச்சு. அதே மாதிரி இந்த டீ தள்ளிட்டோம்னா இப்போ இந்த இடத்துல பாருங்க,
ம்
ம்.
குப்பை பூரா அடியில் போயிடுது, அவ்வளோதான், தீர்ந்து போச்சு. இப்போ இந்த இடத்துல அதை கொஞ்சம் வைப்போம். மேலே வச்சுட்டு அப்படின்னா அந்த ஓட்டையில் தண்ணி வரும். ரெண்டு அடிக்கு ஒரு ஓட்டை இருக்குது.
ம்
அப்படியே அது நனைஞ்சு நனைஞ்சு மண் நனைய, அடுத்தது குப்பை நனைய, அதுக்கு கீழே இலைதலை மக்கு போட்டிருக்கிறோம், அதுவும் நனைய ஆரம்பிக்கும்.
ம். ம். ம்.
அப்போ என்ன ஆகும்னா நம்ம இதில் கொடுக்கறது பூராமே நம்ம சாணப்பாசி கரைசல் தான் கொடுக்க போகிறோம். பார்த்தீங்களா, சாணப்பாசி கரைசல்.
ஆமாம், பார்த்தேன் சார்.
அந்த அந்த சாணப்பாசி கரைசல் கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதில் உள்ள நுண்ணுயிரி பூரா ஃபார்ம் ஆகும்.
ம்.
ஃபார்ம் ஆகாமல் அதில் உள்ள சத்து மக்காத பொருளை மக்க வச்சு செடிக்கு எடுத்து கொடுக்கும்போது நமக்கு ரிசல்ட்டு நல்லா இருக்குது, செலவும் குறையும்.
ம். ஆ.
இந்த மாதிரி பண்ணிடலாம். அந்த சாணப்பாசி கரைசலுங்கிறது நம்ம நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து தான் எடுக்கிறோம். அந்த சாணத்துலேருந்து ஒவ்வொரு தடவை ஜீவாமிர்தம் பஞ்சகாவியாவெல்லாம் நம்ம கொடுக்குறோம். மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஜீவாமிர்தம் பஞ்சகாவியா கொடுக்குறாங்க. அவங்களும் என்ன பண்ணால் இந்த மாதிரி குப்பை இலைதலை மக்கள்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலே கொடுக்கணும். ஒரு இரநூறு லிட்டர் தயார் பண்ணுறாங்க. அந்த தயார் பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தத்துக்கு நம்ம ரெண்டு கிலோ சர்க்கரை பயிர் மாவு எல்லாமே அங்கே கொடுத்து சாணியை போட்டு தயார் பண்ணுறோம். இரநூறு லிட்டருக்கு அவ்வளோ பெருக்கிறதுக்கு கொடுக்குறோம். அதே காட்டுக்குள்ளே கொடுத்ததுக்கப்புறம் அந்த நுண்ணுயிரி வளர்த்துறதுக்கு யாராவது நினைக்கிறோமா? விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் அது செய்கிறாங்க. மீதி போது நான் இவ்வளோ ஜீவாமிர்தம் இந்த மாதம் இவ்வளோ கொடுத்துட்டேன், பஞ்சகாவியா இவ்வளோ கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அது கொடுத்ததுனால அவங்க போய் அது வாழ்கிறதுக்கான இடத்த உற்பத்தி பண்ணி கொடுத்தா மீண்டும் மீண்டும் நீங்கள் கொடுக்குறத குறைச்சிக்கலாம்.
ஆ.
இப்போ இரநூறு லிட்டர் கொடுக்குறோம்னா ஒரு குறிப்பிட்ட நாள் நம்ம மண்ணுலேயே தெரியும் நமக்கு, நம்ம மண்ணுடைய தன்மை மாறுது, ரிசல்ட் நல்லா வருது அப்படிங்கிற கொடுக்குற அளவை குறைச்சிக்கலாம்.
ம். ஆமாம்.
அப்போ தான் நமக்கு இடுபொருள் செலவு அதிகமாகும். நீங்கள் வருஷம் தவறாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ஜீவாமிர்தம் பஞ்சகாவியா ஸ்ப்ரே பண்ணால் பத்து லிட்டருக்கு முந்நூறு எம்எல், நல்லா இருக்கிற செடிக்கு முந்நூறு எம்எல், நோய் வந்த செடி சத்து பற்றாக்குறை எல்லாத்துக்கும் ஈவனாக ஒரே முந்நூறு எம்எல் எப்படி பத்தும்? பத்தாவது செடிக்கு முந்நூறு எம்எல் ஓகே, அதிகமாக இருக்கும்போது அது பாதிப்பு தான் வரும்.
ஆமாம்.
அதனால் செடிக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சு கொடுக்கும்போது மட்டும்தான் நமக்கு அந்த ரிசல்ட்டும் கிடைக்கும், செலவும் குறையும்.
ஆ.
இப்போ நீங்கள் ஜீவாமிர்தம் இரநூறு லிட்டர் கொடுக்குற பக்கம் ஐம்பது லிட்டர் கொடுத்தா மீதி தானே, பஞ்சகாவியா பத்து லிட்டர் கொடுக்குற பக்கம் ரெண்டு லிட்டர் கொடுத்தா மீதி தானே.
ம்.
இங்கே நுண்ணுயிரி உற்பத்தி பண்ணும்போது நுண்ணுயிரியான நுண்ணுயிரிக்கான என்ன வேலை? மக்காத பொருளை மக்க வச்சு கொடுக்கணும். காற்றுல இருக்கக்கூடிய சத்து, சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய சத்து, மண்ணில் இருக்கக்கூடிய சத்து, நம்ம போடக்கூடிய இலைதலையெல்லாம் மக்க வச்சு அது செடிக்கு எடுத்து கொடுக்கறது தான் நுண்ணுயிரிக்கு மண்புழுவுக்கு உண்டான வேலை.
ம்.
அப்போ நம்ம மண்புழுவுக்கு உண்டான வேலையை மட்டும்தான் நம்ம கொடுக்கணும். நம்ம காட்டில் மண்ணுக்கு நம்ம கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு. மண் என்ன பண்ணு? செடிக்கு கொடுத்தது, செடி நமக்கு கொடுத்தது. இந்த கான்செப்டில் போனால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். நம்ம இல்லை இவ்வளோ லிட்டர் இவ்வளோ கொடுக்குறேன், அவ்வளோ லிட்டர் அவ்வளோ கொடுக்குறேன் அப்படிங்கிறது முக்கியம்.
ஏன்னா அதில் தான் நமக்கு காசு. அதாவது செலவு குறைக்கல வருமானம் அதிகமாகிடுதல்.
செலவு குறைக்கணும்.
நீ செலவு அதிகம் பண்ண பண்ண வேலையும் அதிகம். அதுக்காகத்தான் நம்ம இந்த சாணப்பாசி கரைசல்னு கண்டுபிடிச்சோம். ஏன்னா வர்றவங்க முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு இல்லாதவங்க தான் வர்றாங்க. சில பேர் நாட்டு மாடு இல்லை, நான் அதனால தான் இயற்கை விவசாயமே செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ, நாட்டு மாடு இல்லை. ஆ.
அவங்களுக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. ஒன்ஸ் ஒரு டைம் நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து இந்த பாக்டீரியாவை பிரித்து எடுத்து மல்டிப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா, இப்போ எப்படி நம்ம பஞ்ச ஜீவாமிர்தம் தயாரிக்கிறோமோ சாணி போட்டு போட்டு தயாரிக்கிறோம்.
ம்.
இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு தயாரித்த அந்த சாணப்பாசி கரைசலில் இருக்கக்கூடிய தாய் திரவத்தை வச்சு வச்சு மீண்டும் மீண்டும் மல்டிப்ளை பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு இரநூறு லிட்டரில் தண்ணி ஊற்றினா வெயிலில் தான் வைக்கணும்.
ஆ.
வெயிலில் வைக்கும்போது ஒரே வாரத்தில் தயாராகிடும். மற்றதெல்லாம் நிழலில் வைக்கும்போது உங்களுக்கு அந்த வெயில்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா விருடி, இது சூடோமோனாஸ். அதாவது விருடியும் சூடோமோனாஸும் நமக்கு வந்து மண்ணில் அந்த தேவை பூஞ்சான் நோயின்னு கேள்விப்படும் தெரியுங்களா? அந்த வைரஸ் நோய், வாடல், அப்படியே செடி குருத்து காயும், ஒரு தலை காயும், இந்த மாதிரி வாடல் நோய், அழுகல் நோய் ரெண்டுக்குமே வந்து இது சூடோமோனாஸ் விரிடி ரெண்டுமே கேட்கும், ரெண்டையுமே கொடுக்கலாம். இப்போ இது மாதிரி கொடுக்கறதுனால நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்ணில் நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கும். நல்ல பாக்டீரியாக்களை எதுவும் செய்யாது. ஆக்சுவலாக அது பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணிலே இருக்கக்கூடிய பாக்டீரியா தான். நம்மளாம் இந்த கெமிக்கல் போட்டு சரியான பராமரிப்பு முறை இல்லாதனால அது இறந்துருச்சு. இப்போ மறுபடியும் நம்ம கொண்டு போய் கொடுக்குறோம். அதாவது கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம காட்டுல வாழ்றதுக்கான இடை அந்த இடத்த வந்து சூழ்நிலையை சரி பண்ணிட்டு இதை கொடுத்தோம் அப்படின்னா காட்டுலயே மல்டிப்ளை ஆயிக்கும். நம்ம மீண்டும் மீண்டும் கொடுக்க தேவையில்லை. இப்போ எல்லா விவசாயிகளும் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ரெகுலரா கொடுக்குறாங்க. ஒன்னாவது மாசம்னா இது, ரெண்டாவது மாசம் அது, மூணாவது மாசம் அதுன்னு அப்படிலாம் கொடுக்கவே தேவையில்லை. நம்ம தயார் நம்ம இது வந்து பாத்தீங்கன்னா நானே தான் தயாரிச்சுக்கிறேன், வாங்கி நான் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். பண்றதுனால ரெண்டாவது செலவு குறையுதுங்கிறதுனால அளவுக்கு அதிகமா கொடுக்க தேவையில்லை. லிமிட்டா நம்மள என்ன பயிர் பண்றோம் அந்த பயிருக்கு தகுந்த மாதிரி, அதாவது அதிகமான ஈரத்தன்மை இருக்குது அப்படிங்கிற இடத்துக்கு கண்டிப்பா சூடோமோனாஸ் விருதி வேணும். ஏன்னா எந்த இடத்துல ஈரம் அதிகமா இருக்கோ அங்கதான் ஒரு தேவையற்ற பூஞ்சான்கள் வளரும், எல்லாமே வளரும். அதே இந்த வறட்சி தாவரம் பாத்தீங்களா, மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி பயிர் பண்றதுக்கு அதிகமா தேவைப்படாது. எப்பாவது ஒரு டைம் கொடுத்தோம்னா போதும். ஏன்னா அந்த வறட்சியான இடத்துல வந்து அந்த பூஞ்சைகள் அவ்வளவு தூரம் தாக்காது. ஈரம் அதிகமா இருக்கிறது இந்த ரோஸ் செடி, ஆஹ் சம்மங்கி செடி, இந்த மாதிரி செடிகளுக்கெல்லாம் வந்து உடனே இதனுடைய எஃபெக்டை காட்டும். நம்ம மல்லிக்கெல்லாம் வந்து மீடியமா ஒரு மாசத்துக்கு ஒரு டைம் ஒவ்வொரு லிட்டர் கொடுத்துட்டா அடுத்து ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு அதுக்குள்ளங்காட்டி நம்ம காட்டுல அதுக்கு தேவையான அது ஆஹ் இலை மக்கு அல்லது சாண குப்பை எ- எரு இந்த மாதிரி கொடுக்கும்போது அது அந்த உணவா எடுத்துக்கிட்டு அதுலயே வாழ ஆரம்பிச்சிடும். அது இனப்பெருக்கம் பண்ண பண்ண அதுலயே அதனுடைய வாழ்வாதாரத்தை உற்பத்தி பண்ணிக்கிறதுனால நம்ம ரெகுலரா கொடுக்க தேவையில்லை. இதெல்லாம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிடி பேசிலஸ் துரிஞ்சியன்ஸ். பேசிலஸ் துரிஞ்சியன்ஸ்ங்கிறது வந்து எதுக்கு பயன்படுத்துறோம்னா நம்ம புழு, அதாவது புழுவுலயே காய் புழு, தண்டு புழு, மொக்கு புழுன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த புழு வகைகளை வந்து கிட்ட கொண்டாந்து காட்டுப்பா. இந்த இங்க காட்டு பிடி இந்தா பேசிலஸ் துரிஞ்சியன்ஸ் அப்படியே கிட்ட வாங்க.
எழுத்து தெரியணும். பேசிலஸ் துரிஞ்சியன்ஸ் அப்படிங்கிறது நம்ம அந்த புழுவுக்கு பயன்படுத்துறது. அதே சமயத்துல இந்த பக்கம் இது வந்தீங்கன்னா பெவேரியா பேசியானா. பெவேரியா பேசியானா அப்படிங்கிறது மேலால இலைய சாப்பிடுது பாத்தீங்களா, அந்த புழுவுக்கு அந்த புழுவையெல்லாம் கொன்றும். அதாவது எப்படி கொல்லும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நுண்ணுயிரியோட உடம்புல கொஞ்சம் கொஞ்சம் பாய்சன் இருக்கு. நம்ம செடி மேல ஸ்ப்ரே பண்ணையில என்ன ஆகும்னா அந்த புழுவானது வந்து அந்த இலைய சாப்பிடும். சாப்பிடும் போது அந்த பாய்சன் அது அந்த தீமை செய்யும் பூச்சியோட உடம்புல போயிடும். நன்மை செய்யும் பூச்சி இதை சாப்பிடாது. ஏன்னா நன்மை செய்யும் பூச்சி போல தீமை செய்யும் பூச்சியை மட்டும்தான் சாப்பிடும். இந்த தீமை செய்யும் பூச்சி மட்டும்தான் இலைகளை சாப்பிடும். அது ஏன் தீமை செய்யும்னா நமக்கு வந்து கெடுதல் செய்யுது. நமக்கு தீமை செய்யறதுனால அது தீமை செய்யும் பூச்சி. அந்த இலைகளை சாப்பிடும் போது அதனுடைய மூளை நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்பட்டு இனப்பெருக்க விருத்தி பாதிக்கப்பட்டு செயல் இழந்துரும். மெதுவாதான் படிப்படியா கொல்லும். அது உடனே கொல்லணும் அப்படின்னா நம்ம சில அதற்கு தேவையான மீனமிலம், மோர் இந்த மாதிரி இடுபொருள்லாம் நம்ம கலந்து கொடுக்கும்போது உடனே எஃபெக்டா வேலை செய்யும். அடுத்தது பாத்தீங்கன்னா மெட்டாரேசியம். மெட்டாரேசியம் அப்படிங்கிறது வண்டு இனம் பறக்குது பாத்தீங்களா, இலை மேல ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த இலையில உட்காந்து இலை வண்டு தான் சாப்பிடும். அந்த வண்டு இலையை சாப்பிடும் போது அதில் உள்ள பாய்சன் போய் இறந்துடும். அதே மாதிரிதான் வெட்டிசீலியம் லகானி கொண்டு வந்து காட்டு போதா. வெட்டிசீலியம் லகானி. லகானிங்கிறது சாருஞ்சும் பூச்சியை கண்ட்ரோல் பண்ணும். அந்த மாவு பூச்சி, வால்பேனுன்னு சொல்லுவான். அது இந்த மொக்கு கறிகள் மல்லிப்பூல அதிகமா வரும். இந்த மொக்கு கறிகள், அந்த மொக்கு வந்து கலர் மாறு, ஆரஞ்சு கலர்ல மாறும். அந்த மாதிரி இதுக்கு வந்து இதை கொடுக்கும்போது அதை சரி பண்ணிடுது. இந்த மாதிரி எந்த நேரத்துக்கு எதை கொடுக்கணும் அப்படின்னு கரெக்டா கொடுத்தோம்னா மட்டும்தான் நம்ம கண்டிப்பா ஜெயிக்க முடியும். எல்லாம் சொல்லிட்டாங்க இந்த டைமுக்கு ஒன்னாவது நாள் இது, மூணாவது நாள் இது, அஞ்சாவது நாள் இதுன்னு நம்ம ஸ்ப்ரே பண்றது வேஸ்ட் தான். நமக்கு அங்க என்ன பிரச்சனை வருது அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டா போதும்.
இப்போ மெட்டாரசிமும் லக்கானியும் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதா?
கண்டிப்பா ஸ்ப்ரே தான். வேறு வழியாவும் கொடுக்கலாம். மெட்டாரேசியம் வேறு வழியா கொடுக்கும்போது என்னன்னு பாத்தீங்கன்னா சில பூச்சிகள் மண்ணுக்குள்ள போய் முட்டையிடும். அந்த முட்டையை வண்டுனா முட்டை எடுத்து பாத்தீங்களா, முட்டை எது எது முட்டை எடுதோ முட்டையை பூராமே அழிச்சிடும் மெட்டாரேசியம். சில பாத்தீங்கன்னா முன்னையெல்லாம் இந்த யூனியன் ஆபீஸ்ல கொடுப்பாங்க, குப்பை கோயில ஊத்தி விடுவாங்க. ஏன்னா அந்த குப்பையில இருக்கிற புழுவெல்லாம் இறந்துடும். அதுக்காகத்தான் ஆஹ் மெட்டாரேசியம் கொடுக்கறது.
மெட்டாரசியமா?
இந்த மாதிரி நம்ம ஒன்னொன்னு எந்த டைமுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத கரெக்ட் பண்ணி கொடுத்தோம்னா மட்டும்தான் நாம கண்டிப்பா ஜெயிக்க முடியும். இப்ப நம்ம இது மாதிரி இதெல்லாம் நானே உற்பத்தி பண்ணி நான் என்னுடைய காட்டிலேயே நான் கொடுத்துக்கிறதுனாலதான் எனக்கு மருந்து செலவு கிடையாது. ஏன்னா இன்னைக்கு விவசாயிகள் முக்காவாசி மருந்து தான், மீதி காவாசி உரம். இதுலயே காசை போடாம செலவு பண்ணிடுறோம். இந்த காசு மீதி ஆயிடுச்சு, நம்ம செலவு மீதியானாவே வரவு மீதி ஆயிடும். அதுக்காக தான் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க, நம்ம அப்புறம் அங்க போவோம்.
மெட்டரைசியத்துக்கு மெட்டரைசியத்துக்கு தாய் வித்து போட்டீங்க.
ஆஹ்
அதுக்கப்புறம் என்னென்ன போடுறீங்க?
அவ்வளோதான், தாய் வித்து தான், தண்ணி தேவையில்லை.
இருபது லிட்டர் தண்ணி, வேற எதுவுமே கிடையாது.
அதுக்கான உணவு கொடுக்கணும்.
நாட்டு சக்கரைங்களா?
ஆஹ் நாட்டு சர்க்கரை, வாழைப்பழம், சும்மா கொஞ்சம் கொஞ்சம் நானூறு கிராம்
ஒரு கிலோங்களா ரெண்டு கிலோங்களா?
ஆ அதான் அந்த சொன்னீங்களே அந்த
அந்த வீ அது இது பார்த்தோம்ல, அந்த ஃபார்முலாவை கரெக்டாக ஃபாலோ பண்ணா வேலை முடிஞ்சிச்சு. நம்ம வீடியோவை போட்டிருப்போம்.
அதான் குளுக்கோஸ் குளுக்கோஸ் ம்
நான் இதுக்கு தான் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னா மக்கள் பார்த்து பயன்பெறுட்டு தேவையில்லாம செலவு.
நானூறு எம்எல் ஆ நானூறு கிராம் குளுக்கோஸ் ப்ளஸ் நானூறு கிராம் அந்த சர்க்கரை.
குண்டு வெல்லம், மைதா, வாழைப்பழம், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது
ஆ ஆமாம் ஆமாம். எல்லாத்துக்கும் ஒரே ஃபார்முலா தான்.
எல்லாத்துக்கும் ஒரே ஃபார்முலா. ஆனா போர் தண்ணி தான் பயன்படுத்தணும். அப்பதான் நமக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். ம் இது தாம்சானி.
இது இது
அதாவது தாம்சானிங்கிறது நம்ம சாறு உறிஞ்சும் பூச்சிக்கு தான். அதாவது ஏன் நம்ம வந்து தாம்சானியை பியூமோசொராசியஸ் வச்சிருக்கிறோம், ஏன் வச்சிருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னையவே நம்ம கொடுக்கும்போது அது எதிர்ப்பு சக்தி உருவாக்கிக்கும்.
அடாப்ட் ஆகிக்கும்.
ஆஹ் இப்போ கெமிக்கலுக்கே பாருங்க, ஒன்னு அடிச்சாவே சொல்றீங்களா, அது எதிர்ப்பு சக்தி உருவாக்கிது, உங்களுக்கு அந்த புழுவே சாக மாட்டேங்குன்னு சொல்றீங்க பாத்தீங்களா.
ஆ
அது ஒரே மருந்து கேக்குது கேக்குதுன்னு கொடுக்கறதுனால தான். அதே தான் இயற்கையிலுமே நம்ம மெட்டாரேசியா லக்கானி ஒரு டைம் கொடுத்துட்டா அடுத்த தடவை பியூமோசொராசியஸ் தாம்சானி கொடுத்துட்டோம்னா அது எதிர்ப்பு சக்தியை உருவாக்கிக்கும்.
இது
அடுத்த தடவை நம்ம பெவேரியாவுக்கு பீட்டிக்கு போயிடுறோம்.
அதான் இப்ப இது எல்லாமே ஸ்ப்ரே வழியா கொடுக்கலாமா இல்லை குச்சி
எல்லாமே ஸ்ப்ரே, புழுனாவே ஸ்ப்ரே தான்.
ஸ்ப்ரே வழியா கொடுக்கலாமா இல்லை?
மீதி வளர்ச்சி ஊக்கிக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ண தேவையில்லை. இயற்கை விவசாயம் பண்ணையில மண்ணு வழியா தான் கொடுக்கணும். நம்ம கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு
அதான் இப்போ எல்லாமே கலந்து ஒரு டைம் ஸ்ப்ரே கொடுக்கலாமா இல்லை இதில் கேட்குறேன் தனித்தனியா.
தனித்தனியா தான் கொடுக்கணும். என்ன பிரச்சனையோ, இப்ப தண்ணி தாக இருக்குன்னா தண்ணி தானே குடிக்கிறோம், அந்த மாதிரி பசிக்குதுன்னா சாப்பிடுறோம், அந்த மாதிரி தான். அதுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வுக்கு மட்டும் கொடுத்தா போதும்.
ஓ ஓ சரி சரி.
அப்படிங்கிறது நமக்கு செலவு கிடையாது.
ம்.